பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஏகாதசி அப்படிங்கிற ஒரு நாள்ல உபவாசமாக இரு, பட்னி கெட, துளசி போட்டு தீர்த்தத்தை குடி. துளசி எவ்வளவு பெரிய மருந்து தெரியுமா? அதை தண்ணியில போட்டு நீ தீர்த்தத்தை குடிச்சீன்னா உடம்புக்குள்ள போய் தேவையற்ற கழிவுகளை அது வெளியேற்றும். அப்பெல்லாம் இப்படி சயின்ஸு அப்படின்னு யாரும் சொல்லி கொடுக்கல. இது ஒரு விரதம். இந்த விரதத்தை கடைப்பிடிச்சின்னா உனக்கு எல்லா நலனையும் பெருமாள் கொடுப்பார் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப எப்படி பெருமாள் கொடுப்பார் அப்படின்னு கேட்கிறவங்க இப்படி யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒத்துக்குவீங்க. உடல் கழிவுகளை நீக்கி உடலை நல்லா ஆரோக்கியமா நாம வச்சுக்கிட்டோம்னா நம்முடைய மனம் தேவையில்லாமல் அலை பாயாது. என்ன செயல் செய்யறோமோ அதுல நம்மளால என்ன பண்ண முடியும்? நூத்துக்கு நூறு சதவீதம் நம்மளால கவனம் செலுத்த முடியும். ஒரு விஷயத்துல நீங்க கவனம் செலுத்துனீங்கனாலே அந்த விஷயத்துல உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். ரெண்டாயிடுச்சா? இப்ப மூணாவது, உங்களுடைய வாக்கிலேயே முழுக்க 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 என்ன